செக் பண்ணும்போது அந்த கோல்டு அந்த நகை வந்து கோல்டுன்னு காட்டுது காட்டும் போது இவர் அந்த நகைக்கு உண்டான உண்மையான தொகை மேலே ஒரு ரெண்டரை லட்ச ரூபா அந்த தொகையும் அவர்கிட்ட கொடுத்துறாங்க கொடுத்துட்டு அடுத்த ஒரு வாரத்தில் அவர் என்ன பண்ணார் திரும்ப ஒரு இருபத்தி நாலு கிராம் நகையை வந்து ஒரு சைனா எடுத்து வந்து அவர் கொடுக்குறாரு ஜாஃபர் இவர் கடையில் கொடுத்துட்டு மேலே வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து அந்த நகைக்கு வந்து உண்டான அடையை வச்சுட்டு அந்த பணத்தை வாங்கி போகிறாரு அடுத்து திரும்ப ஒரு இருபது நாலு டைமில் இருபது நாட்களுக்குள்ளே அவர் என்ன பண்ணா திரும்ப ஒரு ஐம்பது கிராம் நகையத்து வந்து அவர் கொடுக்குறாரு கொடுக்கும்போது என்ன சொல்கிறேன்னா திரும்ப சார் எமர்ஜென்சி ரொம்ப அதனால் தேவைப்படுது அதனால தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லும்போது நாங்கள் அந்த நகையும் செக் பண்ணுறோம் செக் பண்ணும்போது என்ன சொல்கிற என்ன தெரியுதுன்னா அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் டுவெண்ட்டி டூ க கோல்டுன்னு காட்டுறாங்க அதன் தெரிஞ்சு எங்களுக்கு வந்து என்னன்னா இந்த நகை ஃபுல்லாக வந்து அவர் சைனா வந்து கொடுத்தாரு நாங்கள் தாம்பரத்தில் மூட்டும்போது பார்த்தீங்கன்னா வளையல் பிரேஸ்லெட் மாதிரி மிக்ஸ்டாக இருந்தது அதனால எங்களுக்கு அவர் மேலே சந்தேகம் வரல பட் சைனா எப்படி இவ்வளோ கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு உண்டான இன்டெப்த்லேயர்னு சொல்லி சொல்லுவாங்க சார் இந்த கோல்டு பெரிய பெரிய நிறுவனத்தில் தான் அந்த மிஷின் வச்சுருப்பாங்க செக் பண்ணுற மிஷின் ஸோ அந்த மிஷினில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அந்த மிஷினுக்கு கொண்டு போயிட்டு அதில் எக்ஸ்ரே எடுக்கிறோம் சார் இந்த மிஷினு இந்த கோல்ட்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணுறோம் அப்போ செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் வந்து கோல்டு செகண்ட் லேயரை பார்த்தீங்கன்னா அதுவும் கோல்டு காட்டுது பட் இன் டெப்தா உள்ளே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பர்சன்டேஜோட கோல்டு வந்து போலின்றது எங்களுக்கு தெரிய வருது சார் தெரிய வந்தது எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவருக்கு ஸோ அதனால இவர் என்ன பண்ணுறதுக்கப்புறம் அப்புறம் அவனை தொடர்பு கொள்ளும் போது இங்கே காட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறான் வெயிட் பண்ணும்போது அவர் திரும்பவும் என்ன பண்ணுறாரு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் அவர் அன்னைக்கு வந்து இவரு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்கிட்ட மேலும் ஒரு இரநூறு கிராம் நகை இருக்குது அந்த இரநூறு நகையை வந்து அந்த இரநூறு கிராம் நகையை அடகு வச்சுட்டு எனக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு அப்போ இவர் என்ன தொடர்பு கொள்றாரு தொடர்பு கொள்ளும்போது அவர் வர வைங்க வந்த பிறகு நம்ம காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவரை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அதன் அடிப்படையில் அதே மாதிரி அவர் வராரு அவர் வரும்போது மேலும் ஒரு ரெண்டு நபர்களை இட்டுன்னு வராரு ப்ளஸ் ஆந்திரா ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட ஒரு கார் ஒரு சுமோ அந்த வண்டியை எட்டுன்னு வராங்க அவர்கிட்ட ஒரு இரநூறு கிராம் நகை இருக்குது அதை வரும்போது நாங்கள் நூறு ஹண்ட்ரட் கால்ஸ் பண்ணி பக்கத்தில் அருகில் உள்ள பீட்டு ஓட்டேரி காவல் நிலையத்திலேருந்து புகார் தெரிவிச்சு அங்கேருந்து ஒரு பத்து காவலர்கள் வராங்க சார் வந்துட்டு அவரை அவர் உள்ளே போனோன்னே நாங்கள் ஷட்டர் லாக் பண்ணிடுறோம் உடனே ஒரு பத்து காவலர்கள் வந்து அவரை மடக்கி பிடிச்சிடுறாங்க மடக்கி பிடிச்சிட்டு அவர்கிட்ட இருந்த கோல்டு எங்கக்கிட்ட இருந்த முந்நூற்றி இருபத்தெட்டு கிராம் கோல்டு ப்ளஸ் அவரோட மொபைல் ஃபோனு அவரோட வந்த வாகனம் ப்ளஸ் அந்த ரெண்டு கூட அந்த கோ அக்கிஸ்ட்டு எல்லாத்தையும் இட்டு ஸ்டேஷனுக்கு போயிடுறோம் சார் போன பிறகு அந்த ஸ்டேஷனில் ஆய்வாளர் வந்து அன்னைக்கு இது வந்து கேஸ் ஹேண்டில் பண்ணது ஆய்வாளர் ஜானி செல்லப்பா மற்றும் அசிஸ்டன்ட் கமிஷனர் அலகேசன் சார் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணால் எங்கள் ரெண்டு தரப்புலையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க விசாரிக்கும் போது அந்த ஜாஃபர் அலீன்றவர் என்ன சொல்கிறார் ஆமாம் நான் போலி நகையை தான் கொடுத்து ஏமாத்தினேன் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதுக்கு உண்டான பணத்தை நான் இப்போ இந்த நைட்டு இருபதுக்குள்ளே நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ ஏசியும் ஜானி செல்லப்பா இன்ஸ்பெக்டரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து சரி சார் அவங்க தான் பணம் கொடுத்துருன்னு சொல்கிறாரு அவர் அதனால் நீங்கள் இன்றைக்கி போங்க நாளைக்கு காலைல வாங்க பணத்தை கொடுத்துட்டாருன்னா நீங்கள் பணத்தை வாங்கிட்டு புகாரை வாபஸ் வாங்கிக்கிங்க அப்படி இல்லை அப்படின்னா இந்த மெட்டீரியல் எவிடென்ஸை பேஸ் பண்ணி அவர் மேலே நம்ம ஆக்ஷன் எடுத்து நாளைக்கு அவரை ரிமாண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அதன் அடிப்படையில் நாங்களும் கிளம்பிடுறோம் கிளம்பிட்ட பிறகு மறுநாள் காலையில் ஒரு பத்து மணிக்கு நாங்கள் போகிறோம் அந்த கோவ கிஷ்டுவாங்க இல்லை நாங்கள் கொடுத்த நகை எங்கன்னு தெரியல அவர் கொண்டு வந்த நகை எங்கன்னே தெரியல அவர் கொண்டு வந்த வாகனம் வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் அந்த ஸ்டேஷனில் சீஸ் பண்ண வண்டி இந்த வண்டி தான் அந்த வண்டியும் இல்லை அந்த வண்டியும் இல்லை ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா அன்னைக்கு மறுநாளே வந்து தினத்தந்தியில வந்து நியூஸா வந்துடுச்சு தினத்தந்தியில நியூஸ் போட்டுட்டாங்க இது போல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த மூணு நபரை அரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தினத்தந்தி நாளிதழில் அந்த நியூஸே வந்துடுச்சு ஆனால் அன்னைக்கு அந்த செக்ஷன்ல யாருமே இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்ல ஆய்வாளரும் இல்லை சாருமே இல்லை யாருமே இல்லை அப்போ அந்த நேரத்தில் இல்ல போடல ஈவன் இந்நாள் வரைக்கும் ஒரு சிஎஸ்ஆர் கூட போடல அதுதான் எங்களோட புகார் ஏன் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலன்றதுதான் அப்போது அன்றைக்கி என்ன பண்ணாங்க க்ரைம்லேருந்து சப் இன்ஸ்பெக்டர் சரவணன்றவர் வந்து என்ன சொன்னார்னா சார் இந்த முந்நூற்றி இருபத்தெட்டு கிராம் நகை உங்களோடது இதை நீங்கள் இன்றைக்கி வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நாங்கள் ஏன் சார் நாங்கள் வாங்கணும் நாங்கள் தான் புகார் இல்ல இல்ல எனக்கு தெரியாது ஆய்வாளர் செல்லப்பா என்கிட்ட கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அதை தான் நான் சொல்கிறேன் நீங்கள் இதை வாங்கிட்டு நீங்கள் வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் கொடுங்கன்றாங்க அதன் அடிப்படையில் இவரும் வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு அது கடிதம் கொடுத்துறாரு கொடுத்த பிறகு மறுநாள் நாங்கள் அன்றைக்கி அவங்க யாருமே இல்லை மறுநாள் நாங்கள் போய்ட்டு ஆய்வாளரை சந்திக்கும் போது ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா சார் அவன் வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அவன் பணம் கொடுத்துருன்னு சொல்கிறான் அதனால் அவங்க பணம் கொடுத்துட்டோம் கொடுத்தோன்னே நீங்கள் வாபஸ் வாங்கிக்கிங்க அவன் இன்றைக்கி நாளைக்கு கொடுத்துருவான்றாங்க சரி நாங்கள் அன்றைக்கும் சரி நாங்கள் விட்டுறோம் சரி ஓகே சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஆனால் அன்றைக்கி நாங்கள் கேள்வி கேட்டோம் அவர் என்னென்னா சார் அவன் பணம் தரலன்னு சொன்னா நீங்கள் ரிமாண்ட் பண்ணுறதா சொன்னீங்களே நீங்கள் அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம் கேட்கும்போது இல்லை சார் தான் ஒரு நாள் சொல்கிறான் எதுக்கு தேவையில்லாது உங்களுக்கு தான் கஷ்டமாகிடும் அதனால பணத்தை வாங்கிடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிடுறோம் சார் அப்போ அது பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் படுத்து நாங்கள் திரும்ப போய் அவரை வந்து பிரஷர் பண்ணுறோம் சார் என்ன சார் இது சிஎஸ்ஆர் சார் கூட கொடுக்கல கொடுத்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல எந்த அக்யூஸ் அவன் வந்தானா இல்லையானு கூட தெரியல வண்டியெல்லாம் நீங்கள் வந்து அனுப்பிச்சிட்டீங்க மெட்டீரியல் எவிடன்ஸ் எதுவுமே இல்லை என்ன சார் பண்ணுறது என்னமோது அவர் என்ன சொல்றாங்கன்னா சார் நான் வந்து எல்லோரும் இன்ஸ்பெக்டர் நான் விசாரிக்க இதை அன்னைக்கு வந்து கிரைம்ல இன்ஸ்பெக்டர் நான் விசாரிச்சேன் அதனால் நாங்கள் இதை வந்து மேலிடத்துல சொல்லிட்டோம் கிரைமில் இன்ஸ்பெக்டர் வந்து எஃப்ஐஆர் போடுவார் இல்லை அந்த பணத்தை வாங்கி கொடுத்துருவார்னு அவர் சொல்றாரு இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அந்த அக்யூஸ்ட் ஜாஃபர் அலி என்ன பண்றாரு என்ன போன்ல தொடர்பு கொண்டு என்ன சொல்றாருன்னா சார் நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறது வேஸ்ட் அங்கே எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க நான் வந்து இன்ஸ்பெக்டருக்கும் ஏசிக்கும் ரெண்டரை லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து தான் நான் வெளியே வந்தேன் அவங்க உங்க மேல எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அதனால நீங்க போறது பிரயோஜனம் இல்லை நீங்க என்கிட்ட வெயிட் பண்ணுங்க நானே உங்களுக்கு பணம் கொடுத்து அரேஞ்ச் பண்றேன் எப்படியா ரெடி பண்ணிட்டு அப்புறம் நான் அந்த நகையை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு ஆனா அவரோட பேச்சு வாங்க உடன்பாடு இது சம்பந்தமா நாங்கள் ஆய்வாளர்கிட்ட எந்த கேள்வியும் நான் கேட்கல ஏன் அப்படின்னா அவன் ஒரு அக்யூஸ்ட்டு அவர் சொல்றாரு அதன் அடிப்படையில் இவர் பணம் வாங்கி தான் விட்டாரான்றது எனக்கு தெரியல பட் என்னோட கேள்வி என்னன்னா ஒரு தினத்தின் நாளிதழில் அரஸ்ட் பண்ணிட்டாங்கன்ற ஒரு செய்தி வந்து ஏற்பட்ட பிறகு கூட அந்த அக்யூஸ்டை எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் எப்படி வெளியே விட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல ஒன்றும் அவர் பணத்தை கொடுத்துருவாங்க அப்படி இல்லைனா ஆஸ் பர் ரூல் என்னவோ அவங்க ஆக்ஷன் ஸ்டெப் எடுத்து அவரை ரிமாண்ட் பண்ணிருக்கணும் ஆனால் அந்த எதுவுமே பண்ணவே இல்லை ஸோ இத்தனை நாள் வரைக்குமே அவளை தொடர்ந்து நாங்கள் போதும் ஒவ்வொரு ஸ்டேஜிலும் ஒவ்வொரு இன்ஸ்பெக்டரும் மாறிட்டுருக்காங்க இப்போ அந்த ஜாலி ஜானி செல்லப்பாண்ட்ற இன்ஸ்பெக்டர் அங்கே ஸ்டேஷன் இல்லை ஏசி அலகேஷன் சாரும் அந்த ஸ்டேஷன் இல்லை ஸோ வேறு ஒரு இன்ஸ்பெக்டர் நாங்கள் சந்திக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா சார் அந்த சம்பவம் நடக்கும்போது நான் இல்லை அதனால் என்ன நடந்ததுன்னு தெரியல அது வேற ஒரு இன்ஸ்பெக்டர் தான் நாங்கள் இடத்துல சொல்கிறோம் அவங்க என்ன நடவடிக்கை இருக்காங்க அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்க அதான் நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்து தான் வராங்க ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகிடுச்சி சார் எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து கமிஷனரை பார்த்துட்டு புகார் கொடுத்துருக்கோம் அவங்க டெப்டி கமிஷன்கிட்ட டைரெக்ட் பண்ணாங்க திரும்ப என்ன சொன்னாங்க நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் நீங்கள் சென்னை ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷனில் டெப்டி கமிஷனர் இருப்பார் அவரை போய் சந்திங்க அவங்க நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார் ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ வெயிட் இருக்கோம்